ragu kethu peyarchi. மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள், நிறம் மாறும் கிரகங்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டதிபதியோட பலன்களை கொடுக்கும். கோச்சார அடிப்படையில் சனியுடைய வீட்டில் ராகு, சூரியனோட வீட்டில் கேது. சனி சூரியன் பகை கிரகங்கள். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. இப்ப ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அவர் ஒரு மாதம் ஒரு கட்டத்தில் இருப்பார் அந்த சூரிய பகவான். ஏன்னா ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு ராசியில இந்த சூரிய பகவான். அப்ப கேது பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும்? மாதம் ஒரு பலன்களா இருக்கும். ஆனா ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் நிரந்தரமா இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ராகு பலமா இருக்கார் அங்க. கேது பகவான் மட்டுமே மாத ஒரு பலன்களை கொடுக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் யாரோட வீட்டில் இருக்காங்க, எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டதிபதி யார்? சனி பகவானுக்கு பகை கிரகமா இல்லை நட்பு கிரகமா? இது மாதிரியான அமைப்புகள்ல இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்க ஜனனகால ஜாதகத்துல எந்த ராசியில இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு பதிவு பண்ணுங்க. 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். மீனராசி purattathi நட்சத்திரம், இது குருவுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் 16 வருடம். 4ஆம் பாதம் மட்டுமே இந்த மீனராசியில் இருக்கிறதுனால 4 வருடங்கள் தசாபுத்தி இருப்புகள் இருக்கும். என்னோட கணக்குப்படி 3 வருடத்தை நான் எடுத்துக்கிறேன். 3 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு 19 வருடங்கள் சனி தசை. 3 + 19 22. 22 வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் 16 வயசுலேருந்து 22 வரைக்கும். இந்த ஜென்ம ராசியில இருந்து 12ஆம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய ராகு பகவான், 6ஆம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய கேது பகவான். ragu kethu peyarchi. இந்த பயிற்சியானது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் தசாபுத்தி ரீதியாக? ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் ராசியில, அதாவது ராகு பகவானுக்கு 2ஆம் இடத்துல, 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு விரய ராகு, அதாவது வீண் விரயங்களை சொல்லக்கூடிய இடம், தூக்கத்தை சொல்லக்கூடிய இடம் இந்த ராகு இருக்கக்கூடிய இடம். கேது பகவான் வந்து 6 ருணரோக சத்ருஸ்தானம், வம்பு வழக்குகள் சொல்லக்கூடிய இடம், கடன் சம்பந்தப்பட்டதை சொல்லக்கூடிய இடம் இந்த 6ஆம் இடம். 6ஆம் இடத்துல சூரியனோட வீட்டில் அமர்றாரு இந்த கேது பகவான். சூரியனை பொறுத்த வரைக்கும் இந்த சூரியன் நன்மை செய்யுமா அப்படின்னாக்கா நன்மை செய்யாது. மாத ஒரு பலன்கள், அதாவது சூரியனோட நகர்வுகள் பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு ஒரு மாதம் இருப்பார் ஒரு கட்டத்தில். அது மாதிரி நன்மையை செய்யக்கூடிய அமைப்பா படிப்பு ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு படிப்பில் ஓரளவுக்கு பரவாயில்ல, வளர்ச்சிகள் சொல்லலாம். நீங்கள் நார்மலாக போயிட்டுருக்கு அப்படின்னா நார்மலாக போகும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். இருந்தாலும் முன்ன மாதிரி இருக்காது, முன்ன மாதிரி கஷ்டத்தை கொடுக்காது. ஜென்மசனி அப்படிங்கிறது அந்தளவுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. உங்களுக்கு வந்து ராகு 12ஆம் இடத்துல அமர்றது தூக்கமில்லாத பிரச்சனைகள், இது வரைக்கும் மன உளைச்சல்கள் இருந்தீங்கன்னாக்கா அந்த மன உளைச்சல்கள் இருக்காது, மன அழுத்தங்கள் இருக்காது. இது படிப்பு சார்ந்து. ஒரு சில பேருக்கு வந்து லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், மன அழுத்தங்களை அதில் தான் கொடுக்குமே தவிர படிப்பு ரீதியாக கொடுக்காது. பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே இருக்கும் இந்த purattathi நட்சத்திரக்காரர்களுக்கு. அதாவது குடும்ப சுமை காரணமாக படிப்பு தேவைக்காக ஒரு சில பேர் பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நல்லாவே இருக்கும் purattathi யில். 22 வயசுக்கு மேலே 39 வயசு வரைக்கும் 17 வருடங்கள் புதன் தசை. இந்த புதன் ராசிக்கு 4 குடையவர், 7ஆம் அதிபதி. இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாத கிரகம் அப்படின்னாக்கா புதன். அவயோகர். குருவுடைய வீட்டுக்கு புதன் நன்மை செய்யாது, புதனோட வீட்டுக்கு குரு நன்மை செய்யாது. அப்போ அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் இந்த காலகட்டத்தில் ராகு பகவான் 12ஆம் இடத்துல போகிறதும் 6ஆம் இடத்துக்கு வந்து கேது பகவான் வர்றதும் நல்லாவே இருக்கும் அப்படின்னாக்கா நல்லாவே இருக்கும், கெடுபலன்கள் கிடையாது. பாவ கிரகங்கள் மறையிறது நல்லது. 6, 12 மறையிறது அந்த அளவுக்கு சிறப்புன்னு எடுத்துக்கலாம். வீடு கொடுத்த கிரகத்தை மட்டும் தான் பார்க்கணும். ஏன்னா ஜென்ம ராசியில சனி பகவான் இருக்கிறது, ஜென்ம சனியாக இருக்கிறது, இது மட்டும்தான். வேலை வாய்ப்பு இப்போ சிறப்பாக இருக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, வெளிநாடு சம்மந்தப்பட்ட படிப்பு, மேல் படிப்பு எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் எடுக்கலாம், முயற்சி எடுக்கலாம். ஆனால் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் அப்படி தான் வரும். ஜென்ம சனி ஒரு சிலது தடங்களை கொடுத்துட்டே இருக்கும். அவயோக தசையாக இருந்தால் மட்டும் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த புத பகவான் இந்த ராசிக்கு அவயோகர், எங்கே இருந்தாலும் நன்மை செய்யாது. சுப தொடர்பு, சுப நட்சத்திரம் ஏறி இருந்தால் மட்டும் நன்மை செய்யும். வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு யோகராக இருந்தால் சிறப்புன்னு எடுத்துக்கலாம். அது கூட ஓரளவுக்கு தான். ஏழரை சனி வரும்போது அவயோக தசைகள், மறைமுக சுப தொடர்பு கொண்ட தசைகள் நடந்துச்சுனாக்கா கெடுபலன்களை கொடுக்கும். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை அப்படிங்கிறது புதன் தசை தான். அவர் எப்படி இருக்காரு அப்படின்றத நீங்கள் பார்த்துங்க. எப்படி இருந்தாலும் சரி, ஜென்ம சனியில் வேலை ரீதியாக உங்களுக்கு வேலை கிடைக்கணும்னா கிடைச்சிரும், வேலை கிடைச்சிரும். ஏற்கனவே வேலை இருக்குது, வேலை மாற்றணும்னு நினைக்கிறதா வேலை மாற்றாதீங்க. தொழில், இந்த தொழில் மாற்றணும், வேறு எதனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா தயவு செஞ்சு பண்ணாதீங்க. தேவையில்லாத விரயத்தை கொடுத்துரும், தேவையில்லாத செலவு கொடுத்துரும். ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர். விரயத்தில் இருக்குது, தேவையில்லாத செலவு, தேவையில்லாத இது எதுக்குடா பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையை கொடுத்துரும். அதனால் நீங்கள் யோசிச்சு பண்ணுங்க. அது மட்டும் நீங்கள் தொழில் போயிட்டுருக்கா தொழில் நல்லபடியாக போகும், வேலை போயிட்டுருக்கா நல்லபடியாக வேலை போகும். புதுசாக வேலை தர்றீங்களா வேலை கிடைக்கும். ஆனால் வேலையை மாற்றணும், தொழில் மாற்றணும் அப்படின்ற எண்ணம் மட்டும் வேண்டாம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா, திருமணத்தில் கொஞ்சம் தடைகள் கொடுக்கும். இந்த ராகுகேது பயிற்சி மட்டும் இல்லை, ஜென்ம சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் திருமணத்தில் நிறைய தடைகளை கொடுக்கும். இந்த ஜென்ம ராசியில் சனி பகவான் இருக்கிற வரைக்கும் திருமணத்தை பற்றி பேசாமல் இருக்கிறது நல்லது. அப்படியே பண்ணால் கூட நிறைய ஜாதகங்களை பார்த்து பண்ணுங்க. நிறைய தடை தாமதங்களோட இந்த திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். கணவன் மனைவி, அதாவது திருமணம் ஆகி போச்சு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கருத்து வேறுபாடு எதுவாக இருந்தாலும் சரி தாழ்ந்து போயிடுங்க, விட்டு கொடுத்து போங்க. வாக்குவாதங்கள் வேண்டாம். வேலை செய்யக்கூடிய இடங்களில் கூட வாக்குவாதங்கள் இந்த காலகட்டங்களில் வேண்டாம். அந்த அளவுக்கு நன்மை செய்யாத தசை இது.
ஏழரை சனியில் நன்மை செய்யாது. ஏழரை சனி மட்டும்தானே தவிர மற்றபடி புதன் தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு கெடுபலன்களை உங்களுக்கு கொடுக்காது. மற்ற டைமில் ஏழரை சனி வரும்போது மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். இப்போ வந்து திருமண ரீதியாக திருமண வாழ்க்கையில் ப்ராப்ளம் இருக்குது, தாழ்ந்து போகிறது நல்லது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சுய தொழில் செய்கிறீங்களா, சுய தொழிலில் கவனமாக பண்ணுங்கள். நீட்டாக இருக்கும், எல்லாமே நீட்டாக இருக்கும், போகிறது போயிட்டே இருக்கும். ஆனால் ஜென்மசனி கெடுதல் பண்ணும் அப்படின்னு சொல்ல முடியாது. தசைக்கு ஏற்ற மாதிரி வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். வண்டி அதாவது வாகனங்கள் புதுப்பிக்கணும்னாக்கா இப்போ புதுப்பிக்கலாம். வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இது மாதிரி பழைய இடத்த க்ளீன் பண்ணுறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் தாராளமாக இந்த டைமில் பண்ணலாம். புது வீடு கட்டுறது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஜென்மசனியில் வந்து ஒரு சில பேர் கட்டுவாங்க, நல்ல தசையாக இருந்தால் ஒரு சில பேர் கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செலவுகள் அப்படின்றது 12ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கிறதுனால வீண் செலவுகளை கொடுக்கும். அப்படின்றதுனால நீங்கள் ஒரு நல்ல செலவாக பண்ணலாம். ஒன்று வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, ஒன்று கட்டடம் கட்டுறது, ஏதோ ஒன்று, இல்லை மேல் மாடி கட்டுறது, இது மாதிரியான முயற்சிகளை நீங்கள் பண்ணலாம். இப்போ திருமணத்துக்கு உண்டான காலமும் ஒரு சில விரயங்கள் இருக்குது இல்லையா, அதையும் நீங்கள் எடுத்து நடத்தலாம். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். அதாவது 30-32 வயசுக்கு மேலே திருமண வாய்ப்புகள் உண்டு, உறுதியாக உண்டு. purattathi நட்சத்திரம் அப்படின்னாக்கா ஏன் அடுத்தடுத்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னாக்கா இவங்களுக்கு வந்து அவயோக தசைகள், அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள் அவயோக தசைகள். அதனால தான் அந்த மீன ராசியில் நிறைய பேர் கஷ்டப்படுறதுக்கு உண்டான காரணம். 39 வயசுலேருந்து 46 வயசு வரைக்கும் கேது தசை. கேது உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, இப்போ 6ஆம் இடத்துல இருக்கார். ஒரு கடன் பிரச்சனை இருக்கா, அந்த கடன் பிரச்சனை தீரும். நோய் நொடி பிரச்சனை இருக்கா, நோய் நொடி பிரச்சனை தீரும். அதாவது வழக்குகள் எது இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹவுசிங் லோன் வாங்கி போட்டிருக்காங்க. எதையாவது ஒன்று வச்சு ஹவுசிங் லோன் வாங்கி போட்டிருக்காங்க. இந்த லோனெல்லாம் அடையக்கூடிய சூழ்நிலை. இப்போ கடன் எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ கொடுத்த கடன் வரும். இந்த டைமில் வாங்கின கடனை கொடுப்பீங்க. மேற்கொண்டு இந்த காலகட்டத்தில் கடன் கொடுக்காம இருக்கிறது நல்லது. விரயத்தில் ராகு தேவையில்லாத செலவுகளை வைக்கும். ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க வைக்கும், ஒரு பொருளை வாங்க வைக்கும், ஏதோ ஒன்று ஏதாவது வாங்கினாலும் சரி, இது தேவையான்னு மட்டும் பார்த்துங்க. அந்த பொருளை வாங்கினீங்கனாக்கா அதில் ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்கும். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினாலும் சரி, ஒன்று வில்லங்கம் இருக்கும், அப்படி இல்லை அது வந்து கொஞ்சம் டூப்ளிகேட் பொருள் அது மாதிரி எதனா வந்துடும். யாராவது ஆசை வார்த்தை கூறி ஏமாத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்குது. கேது தசையில் 46 வயசுலேருந்து 66 வயசு வரைக்கும் சுக்கிர தசை, 66 வயசுலேருந்து 72 வயசு வரைக்கும் சூரிய தசை. இந்த ரெண்டு தசையை நான் ஏன் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த ரெண்டு தசையும் உங்களுக்கு கெடுபலன் செய்யக்கூடிய தசைகள். ராசிக்கு அஷ்டமாதிபதி தசை, ராசிக்கு 3ஆம் அதிபதி தசை சுக்கிர தசை, 6ஆம் அதிபதி தசைன்னு சொல்கிறது இந்த சூரிய தசை. மூணுமே இந்த ஜென்ம சனி காலகட்டத்தில் 3, 6, 8, 12 ஆகிய தசைகள் நடந்துச்சுனாக்கா கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். அப்போ அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறதுனால சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லபடியாக போயிட்டு இருக்கும். அதாவது சுக்கிர தசைனா கெடுதல் பண்ணிடும் அப்படின்னு சொல்ல முடியாது.
மறைமுக சுப தொடர்பு உங்கள் ராசிக்கு 3, 6, 10, 11 ஆகிய இடங்களை இருந்தால், உங்கள் லக்னத்துக்கு 3, 6, 10, 11 ஆகிய இடங்களை இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா மறைமுக சுப தொடர்பு இருந்தாலும் ஒரு பக்கத்தில் நல்லது நடக்கும், ஒரு பக்கத்தில் கெடுதல் நடக்கும். அதாவது வேலை வாய்ப்பு கொடுக்கும், வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு பிறகு அதில் பிரச்சனையும் கொடுக்கும். வேலை அழுத்தங்கள், நல்ல சம்பளம் இருக்குது, நல்ல ஒரு வேலை, ஆனால் ரொம்ப தூரம் போயிட்டு வேலை பார்த்துட்டு வர மாதிரி, அப்படி இல்லைனாக்கா அதிகமாக வேலை செய்கிற மாதிரி, எதுக்குடா அந்த வேலைக்கு வந்தோம் அப்படின்ற மாதிரி, இல்லை நீங்கள் படித்த படிப்புக்கும் தேவையில்லாத வேலையை செய்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரியான ஒரு அலைச்சல்களை கொடுக்கக்கூடியது. ஒரு பக்கம் நல்லது, ஒரு பக்கம் கெடுதல். அது மாதிரி தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருப்பீங்க, அது வரும், வந்தால் நல்ல ஒரு வருமானமாக இருக்கலாம். ஆனால் வருமா வராதா அப்படின்ற மாதிரி இழுபறியாகவே இருந்து வரும். ஆனால் கண்டிப்பாக வந்துடும். அது மாதிரி ஒரு கஷ்டங்களை கொடுக்கும் இந்த மறைமுக சுப தொடர்பு. சுப தொடர்பு அப்படின்னாக்கா ஓகே போயிட்டுருக்கும், நல்லா பிஸியாகவே இருப்பீங்க, வேலை ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அதுமாரி போயிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இதிலெல்லாம் பண்ணீங்கன்னாக்கா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இந்த சுக்கிர தசையில் நல்ல ஒரு வளர்ச்சிகளை இந்த நேரங்களை பார்க்கலாம். 72 வயசுக்கு மேலே 82 வயசு வரைக்கும் சந்திர தசை, 82 வயசுலேருந்து 89 90 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த ரெண்டு தசைகளும் சிறப்பான தசைகள். இதில் ராகு கேது பெயர்ச்சியானது நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். உடல் ரீதியாக இருக்கக்கூடிய தொந்தரவுகள், நோய் நொடி பிரச்சனைகள், இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினச்சிருப்பீங்க, இந்த ட்ரீட்மெண்ட்லாம் போய் எடுக்கலாம். இப்போ வந்து உணவு பழக்க வழக்கத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் தொழில் பண்ணுறீங்களா, கடன் வாங்காதீங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல கேது ஏதாவது வந்து பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கும், நோய் நொடி பிரச்சனைகள், அது மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள் சரியில்லைனாக்கா உடல் உபாதைகளை கொடுத்துட்டே இருக்கும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வீண் விரயங்கள், ஏதாவது ஒரு செலவு, நீங்கள் ஏதாவது ஒரு பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு செலவு அது மாதிரி கொடுக்கும். உங்களை விட இந்த சிறப்பான தசைகள் ரெண்டுமே உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். நல்ல ஒரு வளர்ச்சிகளை இந்த காலகட்டங்களுக்கு கொடுக்கும், மன அமைதியை கொடுக்கும். நீங்கள் தேவையில்லாத ஒரு சிந்தனையை இந்த டைமில் விட்டுருங்க. உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய purattathi நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம், நல்லாவே இருக்கும். ஜென்ம சனி மட்டும்தான் உங்களுக்கு கெடுபலன் தவிர மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சிறப்பான யோகம் செய்யக்கூடிய தசைகள். இந்த அஷ்டமாதிபதி தசை, ஆறாம் அதிபதி தசையில் மட்டும் கடன் வாங்காமல் இருக்கிறதும் கடன் கொடுக்காமல் இருக்கிறதும் நல்லது. வீண் விரயங்களை, வீண் செலவுகளை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் நல்லது. இந்த ராகு கேது பெயர்ச்சியானது மீனராசியில் இருக்கக்கூடிய purattathi நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நன்றி.